யாரை பத்தி பார்த்தோம்? அல்லாஹ் பத்தி பார்த்தோமா? அடுத்தது அல்லாஹ்வை எப்படி நம்ம நம்புறோமோ அது ஃபர்ஸ்ட். அடுத்ததாக அல்லாஹ் வந்து தூதர்களை தேர்ந்தெடுத்து அனுப்பியிருக்கான் அப்படிங்கிறதையும் நம்ம நம்பணும். அதுவும் ஈமானுடைய விஷயங்கள்ல அதுவும் ஒண்ணு. தூதர்கள் அப்படின்னா யாரு? யாருன்னா அல்லாஹ் வந்து மனிதர்கள்ல இருந்து தேர்ந்தெடுத்தவங்க தான் தூதர்கள். அதாவது மனிதர்கள்ல இருந்து மனித சமுதாயத்திற்கு தூது செய்திகளை சொல்றதுக்காக அனுப்பப்பட்டவர்கள் தான் தூதர்கள். அல்லாஹ் எதற்காக தூதர்களை தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு சொல்றான்னா, அல்லாஹுவை வணங்குங்கள், தீய சக்திகளை விட்டு விலங்கி கொள்ளுங்கள் என்று அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக அல்லாஹ் வந்து தூதர்களை நான் தேர்ந்தெடுத்தேன் அப்படின்னு அல்லாஹ் தன்னுடைய திருமறையில பேசுறான். அதாவது நம்ம தவறான வழியில ஒரு வழியில இருக்கோம் அப்படிங்கிறதுக்காக அல்லாஹ் என்ன பண்றான், மனித சமுதாயத்திலிருந்தே ஒரு தூதரை தேர்ந்தெடுத்து அல்லாஹ் வந்து மனிதர்களுக்காக அனுப்பியிருக்கான். அடுத்ததாக தூதர்களுடைய எண்ணிக்கையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, தூதர்களுடைய எண்ணிக்கையை பத்தி சரியான ஆதாரம் கிடையாது. இவ்வளவு பேரை அல்லாஹ் அனுப்பியிருக்கான் அப்படிங்கிறதுக்கு ஆதாரம் கிடையாது. அல்லாஹ் நிறைய பேரை அனுப்பியிருக்கான். ஆனா அல்லாஹ் வந்து குரான்ல 25 நபிமார்களுடைய பெயர்களை பத்தி தான் சொல்லியிருக்கான். நான் இவ்வளவு பேரை நான் வந்து அனுப்பியிருக்கேன் அப்படின்னு அல்லாஹ் வந்து எதுலையுமே சொல்லலை. அல்லாஹ் அதை பத்தி சொல்லுவான், முகமதே உமக்கு முன் பல தூதர்களை நாம் அனுப்பியிருக்கிறோம், அவர்களை பற்றி சிலரை பற்றி நாம் கூறியிருக்கிறோம், சிலரை பற்றி நாம் கூறவில்லை அப்படின்னு தன்னுடைய திருமறையில் அல்லாஹ் பேசுறான். அதுல ஃபர்ஸ்ட் யாருன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரைக்கும் இருக்காங்க அந்த 25 பேர்ல. அதுக்கு நல்லா லட்சக்கணக்கான நபிமார்களை அனுப்பியிருக்காங்க. அல்லாஹ் என்ன சொல்றான் அந்த வசனத்துல, உமக்கு முன் பல தூதர்களை நாம் அனுப்பியிருக்கோம், அவர்களை பற்றி சிலரை பத்தி தான் நான் சொல்லியிருக்கேன், சிலரை பத்தி நான் சொல்லல அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி பார்க்கும்போது அல்லாஹ் அவர்களை தூதரா தேர்ந்தெடுத்த நாளில் இருந்து உலகம் அழிக்கப்படுற நாள் வரைக்கும் அவங்க மட்டும்தான் யாரு தூதர், லாஸ்டா வந்தவங்கல்ல. இதற்கப்புறம் யாரையும் அல்லாஹ் அனுப்ப போறது கிடையாது. அதே மாதிரி தூதர்கள் அல்லாஹ் ஆண்களை மட்டும்தான் தேர்ந்தெடுத்தான். ஆண் வேற பெண் தூதர்கள் அல்லாஹ் தேர்ந்தெடுக்கல. இதை பத்தி நம்ம வந்து யோசிக்கலாம், ஏன் அல்லாஹ் வந்து ஆண்களை தேர்ந்தெடுத்திருக்கான் அப்படின்னு நம்ம யோசனை ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அந்த காரணம் வந்து நமக்கு தெரியாது, அல்லாஹ் மட்டும்தான் அறிவான். இதெல்லாம் மறைவான ஞானங்கள்ல ஒண்ணு. அதே மாதிரி ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் யார்? யார் அவங்க? மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு மகனார். அவங்க எப்படி வந்தாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தந்தை கிடையாது, அவங்க அல்லாஹுவால் கொடுக்கப்பட்ட ஒரு குழந்தை. எந்த குழந்தையாவது பேசுமா? பிறந்த குழந்தை ஏதாவது பேசுமா? ஆனா அந்த குழந்தை பேசினுச்சு. என்ன பேசினுச்சு? என்னுடைய தாய் தவறான பெண்மணி கிடையாது, நான் யார் தெரியுமா? நான் அல்லாஹுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு குழந்தை, நான் அல்லாஹ்வின் தூதராவேன் அப்படின்னு அந்த குழந்தை பேசுனுச்சு. இதையும் நம்ம நம்பணும்.
எப்படி குழந்தை பேசியிருக்கோம் அப்படிலாம் நம்ம யோசிக்க கூடாது. அல்லாஹ் சொல்லிட்டா அது நடக்கும். அல்லாஹ் சொல்லிட்டானா எந்த விஷயமா இருந்தாலும் என்ன செய்யும், அது நடக்கும். அல்லாஹ் ஆகுக அப்படின்னா அது ஆயிடும். மழையே பேய்னா பேயும். இதெல்லாம் எப்படின்னு நம்ம யோசிக்க கூடாது. அல்லாஹ் அது எல்லாமே அல்லாஹ்வுடைய ஆற்றல்கள்ல ஒண்ணு. சொல்றது புரியுதா? இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம நம்பணும். நமக்கு வந்து இப்படிதான் இருக்கும் சைத்தான், ஏன்னா நம்ம மனசுல அதிகமான குழப்பத்தை போட்டுக்கிட்டே இருப்பான். ஆனா இது எல்லாத்தையும் நம்ம நம்பணும். இதெல்லாம் நம்மளுடைய கடமை. அதே மாதிரி அல்லாஹ் வந்து சில நபிகளுக்கு ஏடுகளை வழங்கியிருக்கான், சில நபிகளுக்கு ஏடுகளை வழங்கலாம். அதுவும் அல்லாஹ்வுடைய ஆற்றல்கள்ல ஒண்ணு. அதே மாதிரி அவங்க நபிமார்களா இருந்தாலும் அவங்களும் அல்லாஹ்வுடைய அடிமைகள் தான். எப்படி நம்மெல்லாம் அல்லாஹ்வுடைய அடிமைகளோ அதே மாதிரி தான் அவங்களும் அல்லாஹ்வுடைய அடிமைகள் தான். அதே மாதிரி எல்லா நபிமார்களும் வந்து சில நபிமார்கள் என்ன செஞ்சாங்க, அற்புதம் செஞ்சாங்க. என்னென்ன அற்புதம் செஞ்சாங்க சில சில சொல்ல முடியுமா யாராவது? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன அற்புதம் செஞ்சாங்க தெரியுமா யாருக்காவது? தெரிஞ்சுக்கணும் இதெல்லாம். ரசூல்லா என்ன செஞ்சாங்க அப்படின்னா, ரசூல்லா வந்து நிலவை பிளந்து காட்டுறது போல செய்கை செஞ்சாங்க. அந்த மக்களுக்கு அந்த நிலவு ரெண்டா போற மாதிரி தெரிஞ்சிச்சு. இப்போ உள்ள சயின்டிஸ்ட் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்க, நிலவுல வந்து ஏதோ ஒரு சின்ன கிராக் இருக்கு இப்ப கண்டுபிடிக்கிறாங்கன்னா, ரசூல்லா என்ன செஞ்சாங்க, ரசூல்லா வந்து அல்லாஹ்வுடைய ஆணையின்படி அது செஞ்சாங்க. இப்போ உள்ள சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க, நிலவுல சின்ன கிராக் மாதிரி ஏதோ இருக்கு, கோடு மாதிரி ஏதோ இருக்கு அப்படின்னு. அப்போ ரசூல்லா அப்ப செஞ்சது இப்ப வரைக்கும் அது இருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம நம்பணும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி தான் எல்லாமே நடக்கும். அதே மாதிரி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் சொல்லுவான், மூசாவே உங்க தடியை கொண்டு கடலை அடிங்க, கடல் ரெண்டா பொளக்கும். பீச், நம்ம ஊர் பீச் இருக்கு தெரியுமா, ஃபார் எக்ஸாம்பிள் அதான். அந்த மாதிரி பீச்சுக்கு போறாங்க, அல்லாஹ் சொல்றான் கடலை அடிங்க ரெண்டா பொளக்கும் அப்படின்னு கடல் ரெண்டா பொளந்துச்சு. இந்த மாதிரி பல நபிகள் பல அற்புதங்கள் செஞ்சிருக்காங்க. தொட்டில் குழந்தை பேசினுச்சு, அதான் ஈசா அலைஹிஸ்ஸலாம். இது எல்லாமே அல்லாஹ்வுடைய கட்டளையின் படிதான் நடக்குது, யாருமே தானா செய்ய முடியாது. இப்ப வந்து நிலாவை பத்தி சொல்லும் போது எவ்வளவு பெரிய ஒரு அற்புதமா இருக்குல்ல, ஆமாவா? இஸ்லாம் வந்து என்னைக்குமே ஒரு இனிய எளிய மார்க்கம் தான். எங்க தப்பு நடக்குதோ அங்க அல்லாஹ் என்ன பண்ணுவான், ஒரு தூதரை அனுப்பி இந்த மாதிரி மார்க்கத்தை பாதுகாக்கணும் அப்படிங்கிறதுக்காக செஞ்சிருக்கான். இப்ப நமக்கும் நிறைய விஷயங்கள் நடக்கும், அல்லாஹ் நமக்கும் தெரியப்படுத்துவான். அப்ப நம்ம என்ன பண்ணணும், அதை ஓகே தவறிலிருந்து விலகி நல்ல வழியை தேர்ந்தெடுத்து நம்ம நல்ல வழிகள்ல இருக்கணும் இன்ஷா அல்லாஹ். புரிஞ்சா? அப்ப நம்ம நல்ல வழிகள்ல தான் இருக்கோம். அந்த வழிகள்ல இருந்தா மட்டும் பத்துமா? நல்ல அமல்கள் செய்யணும், நல்ல விஷயங்கள் செய்யணும், இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் நம்பணும். ஓகே, இப்படிலாம் நடந்திருக்கு, அல்லாஹ் இப்படிலாம் நிகழ்த்தி காமிச்சிருக்கான் அப்படிங்கிறத நம்ம நம்பணும். இப்ப சயின்டிஸ்ட் கண்டுபிடிக்கிறாங்க ரீசெண்டா. ஆனா இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? ரசூலா இருக்கும் போதே நடந்துருச்சு. 1445 வருஷத்துக்கு முன்னாடியே எல்லாம் நடந்துருச்சு. இதை எல்லாத்தையும் நம்ம நம்புறது தான் ஈமான்.
சொல்றது புரியுதா? இது எல்லாத்தையும் நம்ம நம்பணும். எப்படி நடந்திருக்கும், ஏன் நடந்திருக்கும், இதெல்லாம் நம்ம யோசிக்க கூடாது. எல்லாமே ஒரு காரணத்துக்காக அல்லாஹ் நிகழ்த்துறான் நம்மளுடைய வாழ்க்கையில அப்படிங்கிறத நம்ம நம்புறது தான் ஈமான். சொல்றது புரிஞ்சா? எப்படி நம்ம அல்லாஹுவை நம்புறோமோ அதே மாதிரி தூதர்களையும் நம்பணும். அடுத்ததாக மலக்குமார்கள், இன்ஷா அல்லாஹ் அதை பத்தி நம்ம அப்புறம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.